Hello friends, இன்னைக்கு நாம பார்க்க போறது பிரச்சனைகளை எப்படி கையாளணும்னு சொல்ற ஒரு குட்டி கதை. இந்த கதை உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலைய கொடுக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போலாம். ஒரு வகுப்புல பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்ட பாடம் எடுக்கிற ஆசிரியர் இன்னும் வராததுனால மாணவர்கள் எல்லாரும் கூச்சல் போட்டுக்கிட்டு பேசி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. ஆசிரியர் வந்ததும் எல்லாரும் அமைதியா எழுந்து நின்னு வணக்கம் சொன்னாங்க. ஆசிரியர் மேஜை மேல் இருந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்து கையில வச்சுக்கிட்டு மாணவர்கள பார்த்து, இந்த கண்ணாடி கிளாஸோட எடை என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. மாணவர்கள் ஒருத்தர் ஐம்பது கிராம், இன்னொருத்தர் நூறு கிராம், இப்படி ஆளாளுக்கு ஒவ்வொரு பதில சொன்னாங்க. ஆசிரியர், எனக்கும் இதோட எடை என்னன்னு தெரியாது, ஆனா இந்த கிளாஸா இப்படியே கையில தூக்கி புடிச்சிட்டு இருந்தா என்னாகும் அப்படின்னு கேட்டார். மாணவர்கள், ஒன்னும் ஆகாது சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர், இந்த கிளாஸா இப்படியே ஒரு மணி நேரத்துக்கு கையால தூக்கி பிடிச்சிட்டு இருந்தா என்னாகும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு மாணவர்கள், கை வலிக்கும் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர், இதையே நான் ஒரு நாள் முழுக்க தூக்கி பிடிச்சிட்டு இருந்தா அப்படின்னு கேட்கவே மாணவர்கள் எல்லாம் கையே மரத்து போயிடும் சார் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஆசிரியர், கிளாஸ் என்னமோ ஒண்ணுதான், ஆனா முதல்ல எடுக்கும்போது எந்த வெயிட்டும் தெரியல, ஒரு மணி நேரமாகும்போது கை வலிக்குது, ஒரு நாள் முழுக்க தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா கையே மரத்து போகுது, இந்த இடைப்பட்ட நேரத்துல கிளாஸோட வெயிட்டு கூடி போச்சா அப்படின்னு கேட்கவே பசங்க எல்லாரும் இல்ல சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர் தொடர்ந்து சொன்னாரு, பிரச்சனை அந்த கிளாஸ்ல இல்ல, அத தூக்கி வச்சிட்டு இருந்த கைகள்ல தான் இருக்கு. இப்போ நம்ம கை வலிக்காம மரத்து போகாம இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க மாணவர்கள் எல்லாரும் கிளாஸ் கீழே வச்சிடணும் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆசிரியர், வெரி குட், இதே போலதான் நம்ம லைஃப்லயும் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும், அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா ஒரு மணி நேரத்துல தலைவலிக்கும், ஒரு நாளெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தா மூளையே மழுங்கி போய் மரத்து போய் சரியா வேலை செய்யாம போயிடும். அதனால பிரச்சனைகளை தூக்கி சுமக்காம தள்ளி வச்சிட்டு உங்களோட அன்றாட வேலைகளையும் முக்கியமான கடமைகளையும் செய்யுங்க. உங்களோட மனம் தெளிவா இருக்கும்போது உங்க பிரச்சனைக்கான தீர்வும் சுலபமாவே உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு ஆசிரியர் மாணவர்களுக்கு சொல்லி முடிச்சார். இந்த கதையில சொன்னது போலவே நம்மள நிறைய பேர் இருப்போம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதையே யோசிச்சு கவலைப்பட்டு உங்களோட உடல் நிலையையும் மனநிலையையும் நீங்களே கெடுத்துக்கிறீங்க.
எப்படி கண்ணாடி கிளாஸா கையிலேயே வச்சிட்டு இருந்தா கைவலி வந்து மரத்து போகுதோ, அதே போலதான் பிரச்சனைகளையே யோசிச்சு கவலைப்பட்டால் உங்களால தெளிவா யோசிக்க முடியாது. பயமும் பதற்றமும் ஜாஸ்தி ஆயிடும். உங்க உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கப்படும். அதனால பிரச்சனைகளை கொஞ்சம் தள்ளி வச்சு எதனால இந்த பிரச்சனை வந்துச்சு, இதுக்கு தீர்வு என்னன்னு நிதானமா யோசிங்க. ப்ராப்ளம் வந்துருச்சேன்னு கவலையோ பதட்டமோ அடையாம நிதானமா நீங்க இருந்தாலே பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரிதான். இதைதான் திருவள்ளுவர் தன்னுடைய அறுநூற்று இருபத்து மூன்றாம் குறள்ல சொல்லியிருக்கார். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். அதாவது துன்பம் வந்தபோது அதற்காக வருந்தி கலங்காதவர் அந்த துன்பத்திற்கே துன்பம் உண்டாக்கி அதை வென்று விடுவாராம். நீங்களும் இந்த குறள்ல சொன்னது போலவே பிரச்சனைகளைக் கண்டு கலங்காம மன தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு அந்த பிரச்சனைக்கே டஃப் கொடுங்க. இந்த கதையும் இந்த கதையினுடைய கருத்தும் உங்களுக்கு பிடிச்சி இருந்தா என்னுடைய வீடியோ ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய சேனல் Daily Motivation Tamilக்கு Subscribe பண்ணுங்க. Thank you so much.